ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு Avarakkai poriyal தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்காக அவரைக்காயை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வடச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து இந்த பொரியலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 4 இனுக்கு கருவேப்பிலை, பூண்டை வந்து தட்டி போட்டுக்கலாம். அது கூடயே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்குறேன். இதே வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் போட மாட்டோம். ஆனால் இதை சாப்பாட்டில் போட்டு பெரட்டி சாப்பிட்டாவே நமக்கு குழம்பே தேவையில்லை. அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது கூட கொத்துக்கறி போட்டு செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நமக்கு வதங்கிருச்சு. வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது அவரைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. அவரைக்காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் தான். அப்போது நம்ம வந்து இதில் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு நமக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாதிரி வந்துருச்சா. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் சேர்க்காததுனால நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் வேண்டாம், காரம் கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னா வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இல்லைனா தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு சீரகம், மிளகு, மல்லி, கடலைப்பருப்பு எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் அதிகம் அதுலேயும் மிளகா இருக்குது, வரமிளகா போட்டுக்கிறோம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கட்டுங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம இதில் சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது ரசத்து கூடலாம் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் பருப்பு கடைஞ்சி அது கூட சாப்பிட்டா சாம்பார் கூட எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ குழம்பெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி, இந்த பருப்பெல்லாம் வெறும் புளியெல்லாம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பொரியலுக்கு வந்து அந்த மாதிரி குழம்புக்கு வந்து இந்த பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். சின்ன கப்பு தான் அது. கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப தண்ணி வேண்டாம். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பை சேர்த்துட்டு மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி இந்த நம்ம போட்ட பொடியோட பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், நமக்கு சூப்பரான Avarakkai poriyal ready ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் சேர்த்து செய்வோம் இல்லையா, அது வந்து வேறு ஒரு மெத்தடு. இது வந்து நல்லாயிருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கரம் மசாலா போட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கொத்துக்கறி போட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளானது. பேச்சுலர் பசங்களுக்கெலாம் வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.